வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் எந்த வயதினராக இருந்தாலும் கூட நம்முடைய உடல் குறித்த அக்கறை எப்போது நமக்கு வந்தது என்ற கேள்வியை கேட்டுக்கொண்டால், நமக்கு உடல் நலமில்லாத நேரத்திலும் ஏதேனும் விபத்துக்குள்ளாகி மருத்துவமனையில் இருக்கும் பொழுதும் நமக்கு பிரியமான ஒருவர் நோயில் கிடந்து வருந்தும் பொழுதும் தான் லேசாக நமக்குள் ஒரு பயமும் அக்கறையும் தோன்றும். இதுபோல நமக்கு ஏதும் ஆகிவிடக்கூடாது என்று நினைப்போம் அல்லவா? அதற்கு முன்பு வரை புற அழகில்தான் கவனம் செலுத்தியிருப்போம். உடலுக்கென்று தனி கவனமில்லை.
டீன் ஏஜ் என்று சொல்லக்கூடிய பருவ வயது வரை உடல் கட்டமைப்புக்கான ஆற்றல் நமக்குள் அபரிதமாக இருக்கும். நாமும் மிக துடிப்பாக சோம்பல் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கும் நிலையில் இயங்கிக் கொண்டே இருப்போம். தூக்கம் கூட வராது என்பதும் உண்மை. ஆனால் பருவம் தாண்டிவிட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சோர்வு, வலி, உடல் நலிவு, நோய் என்று ஒவ்வொன்றாக வருவதை நாம் காண முடியும். முதல் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்கிறது தெரியுமா? சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் வயிற்றில் பிரச்சனை உண்டாக்கும். பிறகு வரிசையாக உடல்நல பிரச்சனைகள்.
இதற்கு வேதாத்திரி மகரிஷி தரும் தீர்வு என்ன அறிவோமா? பருவம் வந்தவுடனேயே வேதாத்திரிய எளிய முறை உடற்பயிற்சியை செய்து பழக்கமாக்கிக் கொள்ளலாம் என்கிறார். அந்த பதினாறு வயதிலேயே தேவையா என்றுதான் நமக்கு தோன்றும். ஆனால் அந்த வயதிலே பழக்கிக் கொண்டால் உடலும் உடல் உறுப்புகளும் இனிவரும் காலங்களில் தளராது தன்னை காத்துக்கொள்ள தயாராகிவிடும். நோய் எதிர்ப்புத் தன்மையும் கிடைத்துவிடும். மாற்றங்களுக்கு உடன்படாமல் இயல்பாக இருக்கும் அல்லவா? ஆனால் நமக்கு அந்த பருவ வயதில உடற்பயிற்சி ஒதுக்கிவிடுகிறோம்.
மேலும் பருவத்தில் சிக்ஸ் பேக் என்பதோடு அகன்ற மார்பு சதைக்கட்டுகளுக்கு ஆசைப்படுகிறோம். உடலையும் உடல் உறுப்பையும் காத்திட தனி கவனம் கொள்வதில்லை. எனக்கு அதெல்லாம் வராது என்றும் நம்பிக்கை கொள்கிறோம். இந்த உலகில் வாழும் வரை நமக்கு உடல் அவசியம். உடல் நமக்கான வீடு என்றும் சொல்லலாம். நாம் வாழுமிடம் நன்றாக, நலமாக, வளமாக, திடமாக இருக்க வேண்டாமா? இந்த உடல் கொண்ட வாழ்வில்தான் நான் யார், என் மூலம் என்ன என்பதையும் இயற்கையையும் இறையையும் அறிய வேண்டியதாக இருக்கிறது. இந்த நோக்கமே நம்முடைய பிறவி கடமை அல்லவா?
நாம் கேட்டு பெறாத வகையில் நமக்கு கிடைத்த இந்த உன்னதமான உடலை தானாக சீர்கெட விடலாமா? அதை நாமே கெடுத்துக் கொள்ளலாமா? அது இந்த உடலை பழித்துக் கொள்வது போல ஆகிவிடுமே. இந்த உடல் இல்லை என்றால் நாம் இல்லையே என்ற பயமும் நமக்கு வேண்டுமல்லவா? நான் இந்த உடல் அல்ல என்று யோகத்தின் வழியாக உண்மை அறியவும் இந்த உடல் நமக்கு தேவைதானே, அதை மறக்கலாமா? ஒரு நாளில் ஒரு மணி நேரமாவது நம் கவனத்தை இந்த உடலுக்கு செலுத்தி எளிய முறை உடற்பயிற்சி செய்து வந்தால் உடல் நலம், மனவளம், வாழ்நாள் நீடிப்பு உறுதிதானே. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.